நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியில் நின்றவாறு அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பிறகு கூறினார்கள், நான் உங்களை தஜ்ஜால் குறித்து எச்சரிக்கிறேன். அனைத்து நபிமார்களும் தஜ்ஜால் குறித்து தம்முடைய சமூகத்தாருக்கு எச்சரிக்கை செய்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய சமுதாயத்தாருக்கு எச்சரிக்கை செய்தார்கள். நபிமார்கள் ஒன்றும் நம்மளை வச்சு விளையாட மாட்டாங்க. ரசூல்லா காலத்துல ஃபித்னா பண்ணக்கூடிய தஜ்ஜாலுக்கு எதுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எச்சரிக்கை செய்யணும்? இப்போ இன்றைக்கே நம்மளே இருந்து நம்மளே யாருக்காவது வந்து யாருக்கு எச்சரிக்கை பண்ணுவோம்? அவனால் எஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்கிற ஆள் தான் நாம் எச்சரிக்கை பண்ணுவோம். இந்த காமன் சென்ஸ் நமக்கே இருக்கும்போது நபிமார்களுக்கு எவ்வளோ இருக்கும்? புரியுதா இல்லையா? அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எச்சரிக்கை பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அவன் இன்ட்ர அவன் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். ஒவ்வொரு நபியும், அதான் நான் சொன்னேன்ல ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் பயன் தொடங்கும்போது என்ன சொன்னேன், அல்லாஹ் வந்து ஏதோ வந்து ஒரு பேட்ச் பிறந்தவங்களெல்லாம் விட்டுருவான், கடைசி ஒரு பேட்ச் சிக்கனவங்களை மட்டும் வச்சு செய்வான்லாம் கணக்கு கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அவனுடைய படைப்புகளை.